தவெகவின் தலைவர், கேரியரின் உச்ச நடிகர் திரு விஜய் அவர்களே, நீங்க தற்குறின்னு எங்களுக்கு தெரியும், உங்களுடைய ரசிகர்கள் பட்டாளமும் தற்குறி கூட்டம்னு எங்களுக்கு தெரியும். ஆனா உங்களுக்கு எவனோ ஒருத்தன் எழுதி கொடுக்குறான்ல டயலாக்ஸ், 3 நிமிஷம் நீங்க பேசுற டயலாக் எழுதி கொடுக்குறான்ல, பேப்பரை வேற இப்படி அப்படி புரட்டி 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 பார்த்து பேசுறீங்கல்ல, அந்த டயலாக் எழுதி கொடுக்குறவன கூட தற்குறியாவே வச்சுப்பீங்க. கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவனா, கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சவனா, கொஞ்சம் இன்றைய நேற்றைய அரசியல் அறிவு உள்ளவனா, வரலாறுகள் தெரிஞ்சவனா, தரவுகள் தெரிஞ்சவனா வச்சுக்க கூடாதா? அவன் அப்படியே எழுதி கொடுக்கறத அப்படியே வாந்தி எடுக்கிறீங்களே விஜய் அவர்களே மக்கள் கிட்ட. அப்புறம் எப்படி நீங்க வந்து தமிழ்நாட்டை வந்து நீங்க கட்டி காப்பாத்த போறீங்க, முதலமைச்சராக போறீங்க? இந்த தமிழ்நாடு வந்து ஆடாம அசையாம தேரா தமிழ்நாடு வந்து அப்படியே இருக்குதுன்னு சொல்றீங்களே. டபுள் டிஜிட்டல் பொருளாதாரத்துல முன்னேறி இருக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே. தமிழ்நாட்டை இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலங்களோட ஒப்பிட முடியாது திரு விஜய் அவர்களே, வளர்ந்த மேலை நாடுகளோட தான் ஒப்பிட முடியும் அப்படின்னு பொருளாதார நிபுணர்களே சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு தற்குறித்தனமான ஒரு தலைவனை இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் பார்த்ததே கிடையாது.